அக்கா வந்து வீடு வீடா போய் ஊறுகாய் வித்துருந்தாங்க. பின்வாசல் வழியா எம்பியா வந்துட்டு அப்புறம் மினிஸ்டர் அவங்க ஆட்சிக்கு வந்தா யார் வேணா மினிஸ்டர் ஆயிடலாம் இல்ல. அப்படி இவங்க வரக்கூடியவங்க. நாங்க எதுவும் கொடுக்க முடியாதுன்றாங்க. இவங்க நிதி அமைச்சரா? இவங்க இந்த அம்மா சர்வாதிகாரியா நிதி அமைச்சரா? நீங்க இஷ்டம் திட்டத்தை விஷயம் எங்களால பணம் கொடுக்க முடியாது. பிராமணர் திமிரோடு பேசுகிறாங்க. மரியாதைக்குரிய நிதியமைச்சர் திருமதி nirmala sitharaman அவங்க ஒரு பிராமின் லேடின்னு திமிரோட பேசுறாங்க. bjp கவர்மெண்ட், ஒன்றிய கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட் தொழில் தொடங்குறதுக்கு 5 கோடி 5 லட்சம் பேர் நான் கடன் கொடுத்தோன்றாங்களே, எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க? இந்து சமய அறநிலையத்துறை கலைச்சிட்டு இந்த கோயில்கள் எல்லாம் பொதுமக்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம்னு இந்த அக்கா சொல்றாங்க. கோயில் சொத்து பூரா கொள்ளையடிச்சு சாப்பிடுறவங்க யாருன்னு கேட்டா RSS bjp காரன். இவனுங்க கோயில் சொத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு இன்னைக்கு இந்த அக்கா என்ன சொல்றாங்க, nirmala sitharaman, கோயில் எல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை கண்ட்ரோல் இருக்காம இதை பொதுமக்கள்கிட்ட கொடுத்துருங்க, பக்தர்கிட்ட கொடுத்துருங்க, அப்பதான் நாங்க கொள்ளையடிச்சு சாப்பிட முடியும். இப்படி சாமி துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டா நாங்க வைத்த வளர்த்துக்கணும் bjp RSS car. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதர சகோதரிகளே, நமது மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி nirmala sitharaman அவர்கள் ஒரு விசித்திரமான ஒரு பிறவி. அவங்க அந்த அக்கா நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான், நம்ம தமிழ்நாட்டுல பிறந்தவங்க தான் அவங்க, தமிழ் தான் அவங்க. அவங்க ஒரு மாதிரி, அவங்க சிந்தனை ஒரு மாதிரியா இருக்கும். அவங்க வந்து பிராமினு, அந்த அக்கா வந்து பிராமினு. பிராமின்ல பல பிரிவுகள் இருக்கு. பிராமின் பூணூல போட்டவங்க எல்லாரும் பிராமின் கிடையாது. பிராமின்லே அப்பர் கேஸ்ட் இருக்காங்க. பூணூல் போட்டா எல்லாரும் ஐயர் ஐயங்கார்னா அந்த பிராமணர்களே உயர் ஜாதின்னு அவங்க நாங்க சொல்றாங்க, நாங்க நெத்தியில பிறந்தவங்க. அந்த பிராமணர்களிலே உயர் ஜாதி நம்பர் 1 கேட்டகரி இருப்பாங்க. அவங்க தன்னை கடவுளாக கருதுவாங்க, கடவுளோட மேல கருதுவாங்க அவங்க. ஏன்னா கடவுளே நாங்க தான் குளிப்பாட்டி துணியெல்லாம் போட்டு நகை நட்டெல்லாம் அலங்கரிச்சு நாங்க தான் பூஜை பண்றோம்ன்றாங்க இல்ல, கடவுளோட மேல நாங்கன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிராமணர் பெண் தான் அந்த அக்கா nirmala sitharaman. அவங்க இப்ப நம்மளுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அவங்கள பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ தகராறு கூட ஆச்சு என்ன, கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்வீட் ஸ்டார்காரு ஒரு பண்ணு வித்தா ஒரு ரேட்டு, பண்ணுக்குள்ள கிரீம் வச்சா ஒரு GST போடுறீங்கன்னு அது பேசி அப்புறமா அவரை கூப்பிட்டு உங்க மிரட்டி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சு அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை நம்ம நிறைய பேசிட்டோம். இதே Maichennai360 YouTube சேனல்ல கூட நம்ம பேசிட்டோம். இதே Maichennai360 YouTube சேனல்ல அந்த விவகாரம் நம்ம பேசியிருக்கிறோம். அவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா, ஏன்னா அவங்கெல்லாம் தேர்தலில் நிற்க முடியாது. அந்த அக்கா nirmala sitharaman, மாண்புமிகு நிதி அமைச்சர் அந்த அக்கா nirmala sitharaman பாத்தீங்கன்னா தேர்தலில் நிற்க முடியாது. நின்னா டெபாசிட்ல நோட்டாக கீழே வாங்குவாங்க. அவங்க பிறந்த நம்ம தமிழ்நாடு, அது மதுரை நின்னாலும் சரி, திருச்சி நின்னாலும் சரி, எங்க நின்னாலும் டெபாசிட் கீழே. தமிழ்நாடு சொல்ல தேவையில்லை. அவங்க தொடர்ந்து ராஜ்யசபா எம்பியா வர கர்நாடகால அவங்க பெங்களூர்ல தான் மரியாதைக்குரிய அக்கா nirmala sitharaman அவர்கள் சேல்ஸ் கேர்லா இருந்தாங்க, ஊறுகாய் வித்துட்டு இருந்தாங்க. அது தப்பு இல்லை, தொழில் பண்றது செய்யும் தொழிலே தெய்வம். அக்கா வந்து வீடு வீடா போய் ஊறுகாய் வித்துருந்தாங்க. அவங்க பெங்களூர் சரிங்களா, அவங்க வந்து அவங்க பெங்களூர். அந்த கர்நாடகால எம்பி நின்னா கூட அக்கா நிர்மலா சீதாராமனால ஜெயிக்க முடியாது, டெபாசிட் வாங்க முடியாது, நோட்டா கீழே தான் வரணும். இவங்கெல்லாம் பின்வாசல் வழியா எம்பியா வந்துட்டு அப்புறம் மினிஸ்டர் அவங்க ஆட்சிக்கு வந்தா யார் வேணா மினிஸ்டர் ஆயிடலாம் இல்ல. அப்படி இவங்க வரக்கூடியவங்க. வெங்காயம் விலை ஏறி போச்சுன்னு கேட்டதுக்கு இதே அக்கா nirmala sitharaman சொன்னாங்க. என்னன்னு கேட்டா, I will not eat onion, I will not add that onion garlic in my food. Okay, I am a pure Brahmin lady. Even I don't like that onion garlic smell also. So I don't know about that onion. I don't know onion cost how much 1 kg. How do I know? Because I will not eat onion. No, I will not eat garlic. We Brahmins will not eat onion and garlic. So you please don't ask me question about the onion and garlic. இந்த மாதிரி ஒரு பதில் சொல்றது யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அதாவது அம்மா என்ன சொன்னாங்கன்னா, வெங்காயம் நாங்க சேர்த்துக்க மாட்டோம் சாப்பாடுல, பூண்டு சாப்பாட்டுல சேர்த்துக்க மாட்டோம், வெங்காயம் என்ன விலை விற்குது எனக்கு தெரியாது, எனக்கு வெங்காயம் ஸ்மெல்லே பிடிக்காதுன்னா. வெங்காயம் ரேட்டுக்குது பார், ஒரு நாட்டுல ஆட்சியே மாத்திருக்குது வெங்காயம். ஏறுனா அப்படியே இமயமலை ரேஞ்சுக்கு ஏறும், இறங்குனா கீழே இறங்கும். நீங்க finance minister, concern department minister. So வெங்காயம் விலை ஏறுறது குறையதை பத்தி எனக்கு தெரியாது, வெங்காயம் சாப்பிட்றதுல பூண்டு சாப்பிட்றதுல இந்த அம்மா சொன்னாங்க. இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். இப்போ இவங்க தமிழ்நாட்டுல சுத்தி இருக்கிறாங்க. இந்த பண்ணு தகராறு ஆச்சுல்ல கோயம்புத்தூர்ல, நல்லா கேட்டார் அந்த ஹோட்டல் அதிபர், ஜாம் வைக்கலாம் ஒரு ரேட்டு, ஜாம் வச்சா ஒரு ரேட்டு, கிரீம் வைக்கலாம் ஒரு ரேட்டு, கிரீம் வச்சா ஒரு ரேட்டு, கூட்டு மன்னிப்பெல்லாம் கேட்க வச்சாங்க. ரவுடித்தனம் பண்ணாங்க அந்த அக்கா. யாரு? வானதி சீனிவாசன் அந்த அக்கா, அங்க அவங்க எம்எல்ஏ அவங்க. இப்ப நான் என்ன, இப்போ ஒரு டிவியில பேட்டி கொடுத்தாங்க, ஒரு தனியார் தொலைக்காட்சியில, ஒரு லீடிங் தொலைக்காட்சியில ஒரு பேட்டி தராங்க. அப்போ மக்கள் மத்தியில பேசுறாங்க, நிதியமைச்சர் nirmala sitharaman பேசுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாநில சர்க்கார் நீங்க இஷ்டத்துக்கு நீங்க வந்து சலுகைகளை மக்களுக்கு நீங்க அறிவிக்க கூடாது, நீங்க இஷ்டத்துக்கு நலத்திட்டங்களை நீங்க மக்களுக்கு அறிவிக்க கூடாது, நீங்க பாட்டுக்கு அள்ளி தேர்தல் வாக்குறுதி கொடுத்துடக்கூடாது, நீங்க இலவச திட்டங்கள் இவ்வளவு பணத்தை இலவசமா கொடுப்பேன்னு சொல்லி மக்களுக்கு நீங்க அறிவிக்க கூடாது. நீங்க அறிவிச்சா உங்களுக்கு நிதி கொடுக்குறது யார்? நான் எங்க இருந்து போறது நிதி கொடுக்கறதுக்கு? நாங்க நிதி கொடுத்தாதானே நீங்க கொடுக்கறதுக்கு, எங்கனால கொடுக்க முடியாது. அதாவது இப்போ இவங்க நம்ம கொடுக்க வேண்டிய 572 கோடி பணமே கொடுக்கல பள்ளிக்கல்வித்துறைக்கு. போன முறையும் கொடுக்கல, நம்ம தான் ஆசிரியர்கள் சம்பளம் கொடுத்தோம், இந்த முறையும் கொடுக்கல. ஏன்னா நம்ம தேசிய கல்விக் கொள்கை கையெழுத்து போட மாட்டோம்னு சொன்னதுக்கு அந்த கவர்னர் RSS Ravi தேசிய கல்விக் கொள்கைக்கு நீங்க கையெழுத்து போட்டதா உங்களுக்கு ஒன்றிய அரசு பணம் வரும்னு ஒரு கவர்னர் சொன்னார். நாங்க கொடுக்குறோம் எங்க ஆசிரியர் சம்பளம், உங்க பணம் வேணாம்னு சொல்லி அதுக்கு நம்ம கையெழுத்து போடல. சோ இந்த nirmala sitharaman என்ன பண்றாங்க, அந்த டிவியில உட்காந்துக்கின்னு நீங்க பாட்டு அரசாங்க நலத்திட்டங்கள் அறிவிச்சா உங்களுக்கு பணம் கொடுக்குறது யாரு? நான் கேட்கறேன் அந்த அம்மாவை, ஏமா எங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போறோம் நலத்திட்டங்கள் அறிவிச்சு. இன்னைக்கு இலவச பேருந்து பயணம், ஒருத்தொருத்தரும் இலவசமா பேருந்து, தாய்மார்கள் பயணம் பண்ற ஒருத்தொருத்தர் டிக்கெட்டு கவர்மெண்ட் கட்டுது போக்குவரத்து துறைக்கு. ஓகேவா? சம்பளம் தரணும் இல்ல, டிரைவரு, கண்டக்டர், ஊழியர்கள், ஸ்டாஃப், ஆபீசர் எல்லாருக்கும் போக்குவரத்து துறையில ஃப்ரீயா இன்னைக்கு அறிவிச்சாச்சு. ஆனா அவங்களுக்கு டிக்கெட்டுக்கான பணத்தை இன்னைக்கு கவர்மெண்ட் கட்டுது, திராவிட மாடல் அரசு. இன்னைக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமா +2 படிச்சுட்டு 1000 ரூபாய் கொடுக்குது கவர்மெண்ட் கொடுக்கு. தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமா படிச்ச பசங்களுக்கு காலேஜ் படிக்கும்போது அந்த மாணவர்களுக்கு 1000 ரூபாய், குடும்ப தலைவிகளுக்கு இன்னைக்கு பணம் கொடுக்குது, முதியோர் பென்ஷன். இதெல்லாம் வந்து திமுக கவர்மெண்ட் பிச்சை போடுறாங்க, நீங்கெல்லாம் அவங்கள்ட்ட பிச்சை வாங்கிக்கணும்னு இதே இந்த அம்மா பேசுனாங்க nirmala sitharaman நிதியமைச்சர், இந்த அக்கா பேசுனாங்க nirmala sitharaman. இப்போ இந்த பணம் எல்லாம் மக்களுக்கு தானே கொடுக்குறோம், நாங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போறோமா? ஆனா இன்னைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்ல சேமிச்சு தளபதி ஒரு கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கார், நாங்க எதுவும் கொடுக்க முடியாதுன்றாங்க. இவங்க நிதி அமைச்சரா? இவங்க இந்த அம்மா சர்வாதிகாரியா நிதி அமைச்சரா? நீங்க இஷ்டம் திட்டத்தை அறிவிச்சா எங்களால பணம் கொடுக்க முடியாது. அதுக்கு அடுத்து அப்புறமா என்ன சொல்றீங்க பாருங்க, கர்நாடகா கவர்மெண்ட் இன்னைக்கு தத்தளிக்கிறாங்க கவர்மெண்ட் நடத்துறதுக்கு. அப்ப என்ன சொல்ல வராங்க நிதியமைச்சர் திருமதி nirmala sitharaman என்ன சொல்றாங்க? நாங்க கொடுக்கல பாத்தியா கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு, நீ இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் அறிவிச்சலாம். இங்க நம்ம இலவச பேருந்து அறிவிச்சாலும் அதே தான் அங்க அறிவிச்சாங்க தேர்தல் வாக்குறுதி. அங்க எல்லாமே நீ எங்க வேணாலும் போலாம் கவர்மெண்ட் பஸ்ல, கர்நாடகா ஃபுல்லா. கர்நாடகா பஸ் டெல்லி வரைக்கும் போனா கூட போலாம். அந்த மாதிரி பல சலுகைகள் அறிவிச்சிருக்காங்க அங்க நடக்கிற காங்கிரஸ் கவர்மெண்ட், சித்தராமையா கவுடா அவர்களும் டி.கே. சிவகுமார் அவர்களும். அங்க கர்நாடகா கவர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க, நீ அறிவிச்சிட்டா பணம் கொடுக்க வேண்டியது யாரு? நான் bjp கவர்மெண்ட், நான் யூனியன் கவர்மெண்ட். அந்த காலத்துல அந்த அம்மா ஜெயலலிதா சொன்னாங்க சட்டமன்றத்துல, நான் பாப்பாத்தி, என்னை யாரும் ஆட்டவோ அசைக்க முடியாதுன்னு மறைந்த முதலமைச்சர் அம்மையார் திருமதி ஜெயலலிதா சொன்னாங்களா இல்லையா தமிழ்நாடு சட்டமன்றத்துல? நான் பாப்பாத்தி, என்னை யாராலையும் ஆட்டோவோ அசைக்கவோ முடியாதுன்னாங்க. அதுதான் இந்த அம்மா அந்த பிராமணர் திமிரோடு பேசுகிறாங்க. மரியாதைக்குரிய நிதியமைச்சர் திருமதி nirmala sitharaman அவங்க ஒரு பிராமின் லேடின்னு திமிரோடு பேசுறாங்க. கர்நாடகா கவர்மெண்ட் தத்தளிக்குது பத்தியா, நீ திட்டங்கள் அறிவிச்சிட்டா, சலுகை அறிவிச்சிட்டா, நான் இல்ல உனக்கு பணம் கொடுக்கணும், கொடுக்க முடியாது போன்றாங்க. இதே தாய்மார்கள், இளைஞர்கள், மாணவர்கள் இதை புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து அந்த அம்மா என்ன சொல்றாங்க, 5 கோடி 5 லட்சம் பேருக்கு தொழில் தொடங்குவதற்கு நாங்க கடன் கொடுத்திருக்கோம். எவ்வளோ? 5 கோடி 5 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டுல கடன் கொடுத்துருக்கோன்றாங்க. யாரு கடன் கொடுத்தாங்கன்னு சொல்லுங்களேன் பிளீஸ், நமக்கு தெரியல. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை 8 கோடி பேர் தான். தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை 8 கோடி பேர். ஆனால் மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் திருமதி nirmala sitharaman தனியார் தொலைக்காட்சிக்கு மக்கள் மத்தியிலே பேட்டி அளிக்கும் பொழுது சொல்லுகிறார், தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கு, அந்த தொழிலில் சிறு தொழில், இந்த தொழில் தொடங்குற கணக்கு வங்கி கணக்கு, அந்த வங்கி மூலமா கடனை தமிழ்நாட்டுல மட்டும் ஒன்றிய பாஜக அரசு, எங்க மோடி கவர்மெண்ட் 5 கோடியே 5 லட்சம் பேர் நாங்க கடன் கொடுத்துட்டோம். 8 கோடி பேர் கிடையாது, 5 கோடி 5 லட்சம் பேர் நீ கடன் கொடுத்திருந்தா உனக்கு எல்லாம் ஓட்டு போடுவாங்க. சோ ஒரு பெண்ணாக இருக்கிற ஒரு நிதியமைச்சர் மாண்புமிகு திருமதி nirmala sitharaman எந்த அளவுக்கு போய் பேசுறாங்க? எத்தனை பேர் கடன் வாங்கியிருக்கீங்க? bjp கவர்மெண்ட், ஒன்றிய கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட் தொழில் தொடங்குறதுக்கு 5 கோடி 5 லட்சம் பேர் நான் கடன் கொடுத்தோன்றாங்களே, எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க? எவ்வளவு போய் பேசுறாங்க. அதுக்கு அடுத்தம்மா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தொடர்ந்து எல்லா மாநிலத்திலையும், கர்நாடகாலையும் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் பேசுறது இந்த அக்கா nirmala sitharaman என்னன்னு கேட்டா, இந்து சமய அறநிலைத்துறை என்கின்ற ஒரு துறையே இருக்கக்கூடாது. அதாவது எல்லா கோயில்களையும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பக்தர்கள், டிவோட்டிஸ், பக்தர்கள், பொதுமக்கள் தான் கோயில் வந்து நிர்வாகம் பண்ணணும். கோயில் சொத்துக்கள்லாம் அவங்க கண்ட்ரோல் இருக்கணும். கோயிலே அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கணும். அரசாங்கம் கோயில் நிர்வாகத்தை நடத்தக்கூடாது, அது அரசாங்கம் கைவிட்டணும். அதாவது இந்து சமய அறநிலைத்துறை கலைச்சிடு, கவர்மெண்ட் கண்ட்ரோலுக்குள்ள ஒரு கோயில் இருக்கக்கூடாது, எல்லா பொதுமக்கள்கிட்ட ஒப்படைச்சிடு, அது பொதுமக்கள் கோயில் நடத்திக்கிட்டோம். இது நேத்து அந்த அம்மா பேசுறாங்க ஒரு தனியார் தொலைக்காட்சியில, மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அந்த அக்கா nirmala sitharaman பேசுறாங்க. இது எப்படி கொஞ்சம் நீங்களே எடுத்துங்களேன். இது திராவிட மாடல் அரசு நடத்துற ஒரு கவர்மெண்ட். உங்களுக்கு என்ன உங்களுக்கு பத்தி எரியுதுன்னு கேட்டா, இந்த bjp காருக்கு உங்களுக்கு என்ன பத்தி எங்க எரியுதுன்னா, அதிலும் குறிப்பா இந்த அக்கா nirmala sitharaman, இவங்க அக்கா ஒரு பிராமின் ஆச்சா, அதான் சொல்லிட்டேன், பிராமின்லயே இவங்க பிராமண ஜாதியிலே உயர் பிராமணர்கள். அப்போ in Brahmin community upper Brahmin lady இந்த அம்மா nirmala sitharaman. இந்த அக்கா வந்து, அதாவது இப்ப இந்து சமய அறநிலைத்துறை இந்தியாவில சிறப்பா இந்து சமய அறநிலைத்துறை இன்னைக்கு செயல்படுறது எங்கன்னு கேட்டா தமிழ்நாட்டுல தலைவர் தளபதியினுடைய திராவிட மாடல் அரசுல ஒரு சிறந்த ஆன்மீகவாதி அண்ணன் மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர். தலைவர் தளபதியின் வழிகாட்டுதலின்படி, தலைவர் தளபதியின் ஆலோசனைப்படி இந்து சமய அறநிலைத்துறை சிறப்பா நடக்குது. இந்த சமீபத்துல முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தி உலகமே இன்னைக்கு திராவிட மாடல் அரசை இன்னைக்கு பாராட்டிட்டு இருக்கு. இன்னைக்கு திமுக ஆட்சி வந்த பிறகு, தளபதி முதலமைச்சரான பிறகுதான் பல ஆயிரம் கோடி மதிப்பிலான கோயில் சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவோ கோயில் நகைகள் மீட்கப்பட்டிருக்கிறது. கோயிலுக்கு வர வேண்டிய வாடகை பணம், குத்தகை பணம் எல்லாம் இன்னைக்கு வசூல் செய்யப்பட்டு பல கோயில்களுக்கு குடமுழக்கு செய்யப்பட்டிருக்கிறது. பல கோயில் தேர்கள் இன்னைக்கு சீரமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா கோயிலும் இன்னைக்கு அன்னதானம் செய்யப்படுகிறது, கும்பாபிஷேகம் செய்யப்படுகிறது, தினமும் 3 வேளை பூஜை நடக்கிறது. எல்லா கோயிலும் இன்றைக்கு திமுக ஆட்சியில திராவிட மாடல் அரசிலே எல்லா கோயிலும் மங்களகரமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்து சமய அறநிலைத்துறைனா அது யாரும் பேசப்படாத ஒரு துறை, இன்றைக்கு பேசப்படுகிற துறையாக இந்து சமய அறநிலைத்துறை. இன்றைக்கு ஆன்மீகத்துக்கு எதிரான ஒரு அரசு திராவிட மாடல் அரசு, இந்து மதத்துக்கு எதிரான ஒரு கட்சி திமுக, இந்து மதத்துக்கு எதிரான ஒரு தலைவர் தளபதி ஸ்டாலின், இந்து மதத்துக்கு எதிரான ஒரு தலைவர் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று பேசிய உதயநிதி ஸ்டாலின். எனவே anti Hindu Dravidian model government, anti Hindu DMK, anti Hindu CM Stalin, anti Hindu young leader Udhayanidhi Stalin. அடிக்கடி நரம்படி நாராயண ராஜா பேசுறாருல, இன்னைக்கு அதெல்லாம் மாற்றி அமைச்சு என்ன சொல்றது, ஒரு சங்கராச்சாரியாரே இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வந்தா ஆன்மீகத்தோட முக்கியத்துவம் தர முடியாது. அவ்வளவு முக்கியத்துவம் இன்னைக்கு தரப்பட்டு இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பாக செயல்படுகிற காரணத்தால் இந்த டிபார்ட்மெண்ட் இந்து சமய அறநிலையத்துறை கலைச்சிட்டு இந்த கோயில்கள் எல்லாம் பொதுமக்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம்னு இந்த அக்கா சொல்றாங்க. இந்த பிராமண பெண் மாண்புமிகு நிதி அமைச்சர் nirmala sitharaman சொல்றாங்க. இவங்க சொல்ல வர கான்செப்ட் என்ன புரியுதா? கோயில் சொத்து பூரா கொள்ளையடிச்சு சாப்பிடுறவன் யாருன்னு கேட்டா RSS bjp காரன். அவன் காவி எனக்கு சொந்தம்ன்றான். நான் காவி வந்து எப்பவுமே அது bjpக்கு RSS சொந்தமானது நான் சொல்ல மாட்டேன். காவின்றது எல்லாருக்கும் பொதுவானதுதான். இந்திய தேசிய கொடியிலே காவி இருக்குது. அது காவி அவனை சொந்தமாக்கணும். உண்மையிலே காவி யாருக்கு சொந்தம் தெரியுமா? காவி உடை அணிந்தவர் புத்தர். இன்னைக்கு இவனுடைய தாமரை இருக்குதுல்ல, bjp தாமரை, அது யாருக்கு சொந்தம் தெரியுமா? புத்தர் தாமரை மேலதான் உக்காந்தார். எனவே புத்தர்கிட்ட தான் காவியும் தாமரையும் தரணும் bjp. சோ இந்த இந்து சமய அறநிலையத்துறை கலைச்சிட்டு கோயில்லாம் பொதுமக்கள்கிட்ட டிவோட்டிஸ் பக்தர்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம்னு இந்த அம்மா nirmala sitharaman சொல்றாங்க. அதுதான் இந்த நரம்படி நாராயணா சவுத்துல இருக்கிற பள்ளி H. ராஜாவும் சொல்றது. இவங்க திட்டம் என்ன பாருங்க. இப்ப வட மாநிலத்தை பல வட மாநிலங்கள்ல இவங்க அப்படிதான் பண்றாங்க, டிவோட்டிஸ் நடத்துறாங்க. கோயில் சொத்தை கொள்ளையடிச்சு நூற்றுக்கணக்கான குடும்பம் bjp RSS குடும்பம் வாழுது. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல இன்னைக்கு எல்லா கோயில் வருமானம் நல்லா வருது, நிர்வாகம் நல்லா இருக்கு. இதை எடுத்துன்னு போய் அந்தந்த பகுதியில் இருக்கிற bjp காரன் RSS காரன் எங்களுக்கு ஒத்து ஊதுறவன், எங்களுக்கு ஜெயின் சக் அடிக்கிறவன், எங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவன் இந்த கோயிலை குத்திட்டுனா அந்த கோயில் வருமானத்தெல்லாம் இவன் சாப்பிடுவான். bjp RSS காரன் bjpக்கு ஜால்ரா அடிக்கிறவன், bjpக்கு ஜெயின் சக் போடுறவன், அவனுக்கிட்ட கோயில் சொத்தெல்லாம் இவனுக்கு கொள்ளையடிச்சு நகையெல்லாம் இவனுக்கு திருடி ஒரிஜினல் நகையெல்லாம் வீட்டுல வச்சு வித்துட்டு டூப்ளிகேட் நகை கவரை நகை போட்டு கோயில் நேரத்தை இவன் விவசாயம் பண்ணி இவன் சாப்பிடுவான், இல்ல வியாபாரம் பண்ணுவான் உழவர் சந்தையில. கோயிலெல்லாம் இவன் வாடகை வாங்கி சாப்பிட்டு இவனுக்கு கோயில் சொத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு இன்னைக்கு இந்த அக்கா என்ன சொல்றாங்க, nirmala sitharaman, கோயிலெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறையில கண்ட்ரோல் இருக்காம இதை பொதுமக்கள்கிட்ட கொடுத்துருங்க, பக்தர்கிட்ட கொடுத்துருங்க, அப்பதான் நாங்க கொள்ளை அடிச்சு சாப்பிட முடியும். இப்படி சாமி துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டா நாங்க வைத்த வளர்த்துக்கணும். bjp RSS car என்ன சொல்றது, சாமி பேரை சொல்லிதான் நாங்க ஊரை ஏமாத்தி இருக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும். அதனால சாமி எல்லாம் எங்க கண்ட்ரோல் விட்டுரும், உங்க கண்ட்ரோல் வச்சுக்காதீங்கன்னு திராவிட மாடல் அரசை பார்த்து இந்த அக்கா nirmala sitharaman சொல்றாங்க. எனவே அவங்க பேசுறது ஏதாவது ஒண்ணு நடைமுறைக்கு வருதா பாருங்க. நான் எதுவும் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் இங்க எதுவும் நான் யூஸ் பண்ணல. ஒருவன் குடியாத்த குமரனா இறங்கி ஏ படம் மாதிரி பேசுவான், ராவா பேசுவான் எடுத்துக்கூடாது. எங்களுக்கும் பேச வரும் டீசெண்டா. இங்க இந்த அம்மா nirmala sitharaman பேசுறது பாருங்க. 5 கோடி 5 லட்சம் பேருக்கு தொழில் தொடங்க கடன் கொடுத்தான்றாங்க. நீ கவர்மெண்ட் எல்லாம் எங்களை கேட்காம சலுகை அறிவிக்க முடியாது, நீ பாட்டு சலுகை அறிவிச்சா உனக்கு பணம் யாரா கொடுக்குதுன்னு கேட்காங்க. நீ என்ன பணம் சும்மா கொடுக்குறியம்மா? 1க்கு 10 மடங்கு GST எங்கள்கிட்ட வாங்குற, நாங்க உனக்கு GST கட்டுறோம். நாங்க ஒரு 10,000 கோடி கட்டுறோம்னா 1000 கோடி கூட எங்களுக்கு திருப்பி கொடுக்கறது இல்லை. எங்களுக்கே இன்னும் எவ்வளவு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பாக்கி கொடுக்கணும். நாங்க கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கறோம் மக்களுக்கு. மக்கள்கிட்ட இருந்து வரி வாங்கி தான் உங்ககிட்ட கொடுக்குறோம். அந்த மக்களுக்கு திருப்பி கொடுக்கறத கேட்டா கொடுக்க முடியாதுன்றாங்க இந்த அம்மா. நீ பாட்டு இஷ்டம் சலுகை அறிவிச்சிட்டா திட்டங்கள் வச்சுட்டா எங்கனால கொடுக்க முடியாது. அதே மாதிரி கர்நாடகா பாரு தத்தளிக்குதுன்றாங்க. கோயில்லாம் நீங்க நிர்வாகம் நடத்துறீங்க, நாங்க நடத்திக்கிறோன்றாங்க. எனவே எந்த அளவுக்கு சர்வாதிகார போக்கோடு ஒரு நிதி அமைச்சர் செயல்படுகிறார். அவங்க பேரு தான் தமிழ்நாடு.
அவங்க பேரு தாங்க தமிழ்நாடு. யாரோ இருந்தாலும் அந்த ஒரு நம்ம தமிழன், அந்தந்த மொழி, அந்தந்த தாய்மொழி மீது ஒரு பற்று இருக்கும். யாரா இருந்தாலும், நம்ம எங்க பிறந்தாலும், நம்ம அப்பா அம்மா தமிழ்நாட்டுல பிறந்திருப்பாங்க, நம்ம எங்கேயோ பிறந்திருப்போம். இருந்தாலும் நம்ம தாய் தேர்ந்த பிறந்த மண் தமிழாச்சு. அது எந்த மண்ணா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், கன்னடாவா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், உத்தரகாண்டா இருக்கட்டும், ஜார்க்கண்டா இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீரா இருக்கட்டும், பெங்காலியா இருக்கட்டும், ஹரியானாவா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், மத்திய பிரதேசா இருக்கட்டும், anywhere any part in India, அவங்களுடைய மூதாதைகள் வாழ்ந்த மண்ணின் மீது ஒரு பற்று இருக்கும், அந்த மொழியின் மீது பற்று இருக்கும். இந்த அம்மா பிறந்தது தமிழ்நாட்டுல, மதுரையோ திருச்சி எங்கேயோ பிறந்தாங்க அந்த அம்மா. இங்கதான் படிச்சாங்க, அந்த அம்மா. விழுப்புரத்துல ஸ்கூல் படிச்சாங்க, திருச்சியில காலேஜ் படிச்சாங்க, தமிழ்நாட்டுல பிறந்தவங்க. அதன் பிறகு தான் பெங்களூர் போறாங்க. அவங்களுக்கு தமிழ்நாட்டின் மீது ஏதாவது ஒரு அக்கறை இருக்குதா? தமிழ் மட்டும் பேசுறாங்க, அவ்வளவுதான். அவங்க வாசிச்ச பட்ஜெட்ல தமிழ்நாடு ஒரு வார்த்தை வரல, தமிழ்நாடுன்னு ஒரு வார்த்தை வரல. எனவே அவர் பெண்ணாக இருக்கிறார். எனவே எந்த அளவுக்கு ஒரு ஆரிய சர்வாதிகார ஆரிய புத்தியோடு ஒரு நிதியமைச்சர் nirmala sitharaman இன்றைக்கு பேசுகிறார், எப்படி செயல்படுகிறார், அவருடைய நிர்வாகம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். எனவே மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அம்மையார் nirmala sitharaman அவர்களே, நீங்க சொல்றது எதுவுமே நடக்காது. இங்க இந்து சமய அறநிலையத்துறை ஆலயம் இருக்கு. நீங்க பணம் கொடுக்கலன்னா கூட எங்க மக்களுக்கு என்ன பண்ணணுன்றது தளபதிக்கு தெரியும். நீங்க கொடுத்துதான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, நீங்க கொடுத்துதான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நான் என்ன சொல்றேன், மரியாதைக்குரிய அக்கா nirmala sitharaman நிதி அமைச்சர்களுக்கு, நீங்க அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வாங்க. நீங்க அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பேசினே இருந்தீங்கன்னா தான் டோட்டலா சமாதி கட்ட முடியும் பாஜகவுக்கு. நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyattam Kumaran.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத் தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துட்டீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.